கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது திறந்தவெளி வாகனத்தில் மக்களிடையே பேசிய அவர் பல்வேறு வாக்குறுதிகளை எடுத்துரைத்தார். அதன்படி மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு செல்லும் மீனவர்கள் திசை மாறி அண்டை நாட்டின் எல்லைக்குள் செல்லும்போது அவர்கள் கைது செய்யப்படுவதை குறிப்பிட்ட விஜய் வசந்த், அதனை தடுக்கும் வகையில் ஒப்பந்தம் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
ஆழ்கடலில் மீன்பிடிக்க செல்லும் போது திசை மாறி வேறு நாடுகளில் போய் சிக்கிக்கொண்டு சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க நம்ம. அதை தடுக்கும் வகையில் பக்கத்து நாடுகளோடு வந்து ஒரு ஒப்பந்தம் போடப்படும் என்று கூறியிருக்காங்க. இது ஒப்பந்தம் போடுற மாதிரி என்னன்னா வந்து நமக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும்போது வந்து யாருமே வந்து சிறைப்பிடிப்பதை தவிர்க்கலாம் அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுபோல மீன்களை வந்து பிடித்த மீன்களை பதப்படுத்தும் இடங்களும் ஸ்டோரேஜ் சென்டர் வைக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.